வணக்கம். அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. எண்ணம் போல் வாழ்க்கை அப்படின்னு நான் படித்த பள்ளிக்கல்வியை எனக்கு ஒவ்வொரு ஜாதக ஆய்வின் மூலம் உணர்த்தி கொண்டிருக்கும் அட்சய லக்ன பத்ததியின் தந்தை மதிப்பிற்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வணக்கங்களை நான் சொல்லிக்கிறேன். ஜாதக ஆய்வுக்கு போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே போல் நான் ALP முறையில் ஆய்வு செஞ்சு போடுற காணொலிகள் உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா வந்து அந்த பெல் நோட்டிஃபிகேஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் இன்றைக்கி பார்க்க போகிற ஜாதகமானது, ஒருத்தர் வந்து வீடு கட்டினார். வீட்டை கட்டும் பொழுது அவருக்கு அந்த பெருசாக கட்டணும் பெருசாக கட்டணுன்ற இதில் வந்து அந்த சிந்தனையில் வந்து என்ன பண்ணார் அப்படின்னா, தனது கையிருப்பு முழுதையும் வந்து வீட்டில் இருக்கிற நகைகள் எல்லாத்தையும் வந்து இந்த வீட்டுக்கு வந்து அவர் முதலீடு பண்ணிட்டார். அதன் பிறகு வந்து அவர் அதனால் பல பின்விளைவுகளை இப்போ சந்திச்சுக்கிட்டு இருக்கார். இந்த நிகழ்வானது வந்து அட்சய லக்ன பத்ததி முறையில் எந்த ஒரு நிகழ்வும் வந்து நம்ம வந்து தவிர்க்க முடியுமா முடியாதான்ற மாதிரி பார்ப்போம். அதே போல் இந்த நிகழ்வானது வந்து எப்படிப்பட்ட நிகழ்வு, தவிர்க்கக்கூடிய நிகழ்வாக தவிர்க்க முடியாத நிகழ்வான்னு நம்ம ஆய்வு பண்ணுறப்போ உங்களுக்கு தெரிஞ்சிடும். இவர் கொடுத்த டீட்டெயில் படி இவருடைய ஜனனகால லக்னம் அப்படின்றது வந்து சிம்ம லக்னமாக வருது. இவர் ஒரு 44 வயதை உடைய ஆண். ஸோ அட்சய லக்ன பத்ததி முறையில் பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு 10 வருடத்துக்கும் லக்னம் வளரும் அப்படின்றது தான் வந்து நம்மளுடைய முக்கியமான விஷயம். அப்படி பார்த்தா இவர் 44 வயதை அடையும் பொழுது இவருக்கு போய்க்கிருக்கிற அட்சய லக்னம் அப்படின்றது வந்து தனுசு லக்னம். தனுசு லக்னம் அதன் அதிபதி யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். அவரே தான் மீன வீட்டுக்கும் அதிபதி ஆவார். இப்போ தனுசு லக்னத்துக்கு 1க்கும் 4க்கும் ஆதிபத்தியம் பெறுவார். 1 அப்படின்றது என்னென்னா ஜாதகர், 4 அப்படின்றது சுகம் சார்ந்த விஷயங்கள். சுகம் அப்படின்னா வீடு, வண்டி, வாகனம், சொத்து, இதை போன்ற விஷயங்கள். அப்போ இந்த காலகட்டங்களில் அவருக்கு வந்து இந்த 10 வருடங்களும் ஒரு சிந்தனை அப்படின்னா சுகம் சார்ந்த விஷயங்கள் இருக்கும். இப்போ இவர் 40 வயசுக்கு மேலேனால இவர் வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்துருச்சு இந்த காலகட்டங்களில். அதை ஆமாம் அவரும் அப்படி ஒத்துக்கிட்டார். இப்போ 10 வருஷமாக வீடு கட்டணுன்ற சிந்தனை இருக்குது. அப்போ இந்த குரு பகவானானவர் பிறப்பின் ஜாதகத்தில் எங்கே இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம வீட்டில் இருக்கார். சிம்ம வீடு அப்படின்றது தனுசு வீட்டுக்கு வந்து பாக்கியஸ்தானமான 9ஆம் வீடு. இப்போ நல்லா இருக்காருன்னா நல்லா இருக்கார். ஆனால் இந்த மாதிரி அமைப்பு இருந்துச்சு அப்படின்னா வந்து என்ன சொல்லுவோம் அப்படின்னா, வீட்டை கட்டலாம், ஆனால் அந்த வீடை வந்து பட்ஜெட்டில் கட்டிக்கணுன்றது தான் வந்து சரியான அமைப்பாக இருக்கும். ஆனால் இவர் எப்படி கட்டினார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தனுசுல அதில் உத்திராடத்தில் பயணிக்கும் பொழுது உத்திராடம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான். அவர் எங்கே இருக்கார் தனுசு லக்னத்திலேருந்து அப்படின்னு பார்த்தீங்கன்னா 11ஆம் வீடாகிய துலாம் வீட்டில் இருக்கார். ஸோ அப்போ அவரோட சிந்தனைகள் எப்படி இருக்கும் அப்படின்னா சூரிய பகவான்னால கேட்கணும், அவர் தான் வந்து எல்லா கிரகத்துக்கும் முதன்மையானவர். அப்போ எதுனாலும் வந்து பெருசாக பண்ணணும், தான் நினைக்கிறத பண்ணணுன்ற மாதிரி அந்த சிந்தனைகள் உத்திராடத்தில் பயணிக்கும்போது வரும். அப்போ என்னாச்சு, அவரோட மகிழ்ச்சிக்காக அந்த வீடை பெருசாக கட்டுறேன் அப்படின்ற மாதிரி பண்ணி பண்ணி அந்த பட்ஜெட்குள்ளே கட்ட வேண்டிய வீடை வந்து பெரிய லெவலில் கொண்டு போயிட்டார். இது ஏன் பெரிய லெவலில் போச்சு, இது ஏன் பிரச்சனையாகும் அப்படின்றத நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இவருக்கு அது சந்தோஷம். பட் அந்த வீடுன்ற அந்த சுகஸ்தானத்துக்கு பார்த்தீங்கன்னா 11ன்றது அட்டமஸ்தானமாக வரும். அப்போ இவர் உண்மையாகவே போட்ட பட்ஜெட் 40 லட்சம் 50 லட்சத்துக்குள்ளே முடிக்கலாம் அப்படின்ற பட்ஜெட்டை 1.5 கோடிக்கு போயிட்டார். அப்போ கையிருப்பு எல்லாத்தையும் அதில் போட்டார். அப்போ நம்ம வந்து இந்த காலகட்டங்களில் அவர் வீடு கட்டுறதுக்கு முன்னாடி ஒரு அட்சய லக்ன பத்ததி ஜோதிடரை வந்து அணுகியிருந்தார் அப்படின்னா இந்த அமைப்பை அவர் பார்த்தாருன்னு உடனே சொல்லியிருப்பார், நீங்கள் தயவு செஞ்சு வீடை வந்து பட்ஜெட்டுக்குள்ளே கட்டாயம் கட்டுங்க அப்படின்னு வலியுறுத்தியிருப்பாங்க. ஏன்னா இதனால் இவர் வந்து பல பின்விளைகள் இந்த காலகட்டங்கள் இப்போ வந்து அவர் மகர அட்சய லக்னம் போயிட்டுருக்காரு. இப்போ ரொம்ப கடும் விளைவுகளை அவர் சந்திச்சுக்கிட்டு இருக்கார். இதை வந்து நம்ம சுலபமாக துல்லியமாக நம்ம சொல்லிட முடியும். நம்ம ஒவ்வொரு காலகட்டங்களையும் நம்ம சிந்தனை தான் நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்கோன்றது நமக்கு ஏஎல்பி ஜோதிடம் அணுகிறது மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அட்சய லக்னம் பத்ததி ஜோதிட முறையை நீங்கள் படிக்கிறது மூலமாக உங்களுக்கு தெரிஞ்சிடும். அதனால் நம்ம சிந்தனையை கரெக்டாக கொண்டு போகிறது தான் வந்து இந்த நம்மளை கரெக்டாக வழி நடத்தும். பரிகாரம் அப்படின்றது விஷயங்களை சொல்லுவோம். பரிகாரம்னா பெரிய செலவு பண்ணி பண்ணணும் அப்படின்னு. ஆனால் அது அப்படி கிடையாது. ஏஎல்பி முறையில் என்ன சொல்லிக் கொடுப்பாங்க அப்படின்னா நம்மளை நம்ம மாற்றிக்கிறது தான் பரிகாரம் அப்படின்றத சொல்லுவாங்க. இப்போ இந்த கட்டத்தில் அவர் பரிகாரமாக அதை எப்படி பண்ணியிருக்கலாம் அப்படின்னா, எனக்கு சிந்தனை வந்து பெருசாக கட்டணும்னு வந்திருந்தாலும் பரவாயில்ல, நான் அதை வந்து பட்ஜெட்லேயே முடிக்கிறேன்ற அந்த முடிவு எடுத்திருந்தார் அப்படின்னா இந்த நிகழ்வை இவர் எங்கேயோ பரிகாரம் பண்ணிட்டதாக தான் அர்த்தம். அப்போ இந்த பெரிய ஒரு கடும் நிகழ்வில் அவர் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டார். அப்போ இதை வச்சு பார்க்கும்பொழுது இந்த நிகழ்வானது தவிர்க்கக்கூடிய நிகழ்வு தான். அதை ஜாதகர் அவர் ஆசைக்காக கட்டி அந்த பிரச்சனைகளை மாட்டிக்கிட்டார். இதே போல் உங்களுடைய வாழ்வின் நிகழ்வுகளை எதிர்கால பலன்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வந்து இந்த வீடியோவில் இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். மீண்டும் அட்சய லக்ன பத்ததியின் ஜோதிடத்தை எனக்கு கற்றுக் கொடுத்த மதிப்பிற்குரிய ஐயா பொதுவுடைமூர்த்தி அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிவிட்டு இந்த காணொலியை நீங்கள் உங்கள் பொன்னான நேரத்தை செலவழித்து பார்த்து கொண்டிருக்கிறீங்க, உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள். மீண்டும் ஒரு அட்சய லக்ன பத்ததி முறையினான ஜோதிட ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.